திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கிந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. பொதுவாக இறைவனுடைய அருளை பெறுவதற்கு என்னவெல்லாமோ செய்து பார்ப்போம். நிறைய பூஜை புனஸ்காரங்கள், ஹோமங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயம் நம்ம சிரத்தை எடுத்து செய்து கொண்டிருப்போம். காரணம் அனைவருமே அறிந்தது, இறை அருள் அப்படிங்கிறது அவ்வளவு எளிதில் கிட்டாது. அந்த திருவருள் கிடைக்க வேண்டுமென்றால் இறைவனின் மனமானது மகிழ வேண்டும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ அந்த இறைவனின் மனதை குளிர்விப்பதற்காக என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்ய ஆயத்தமாகி எல்லாமே செய்து கொண்டிருப்போம். ஆனால் இறைவனின் அருள் கிட்டியதா என்று மனதை கேட்டால் கண்டிப்பாக இல்லை அப்படிங்கிறது தான் பதிலாக இருக்கும். நம்ம மனசே சொல்லும், எனக்கு இறைவனுடைய பூரணமான அருள் கிடைத்ததாக தெரியவில்லையே அப்படின்ட்டு. சரி, எப்போதான் அந்த அருளானது கிடைக்கும்? ஏன் நம்ம மனம் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது? இன்னும் இறை அருள் எனக்கு கிடைக்கவில்லை அப்படின்னா, மனதில் நம்ம ஒரு உருவமைப்பு செய்து வைத்திருப்போம், இதெல்லாம் கிடைச்சா தான் இறைவனுடைய பூரணமான அருள் எனக்கு கிடைத்திருக்கு அப்படிங்கிறது அப்படின்னு வரையறை செய்து வைத்திருப்போம். அது ஒருவேளை ஈடேறாமல் இருந்திருக்கும். அதனால் அந்த இறை அருள் எனக்கு கிடைக்கவில்லை, திருவருள் கிடைக்கவில்லை அப்படின்னு மனம் எப்பொழுதுமே குழப்பத்தில் தான் இருக்கிறது. உண்மையாகவே இறைவனின் அருள் அப்படிங்கிறது ஒவ்வொரு நபர்களிடமும் இருக்கும். சிவபெருமான் அனைவரையும் சமமாக பார்க்கக்கூடியவர். மனிதர்களை மட்டுமல்ல, இங்கு படைக்கப்பட்ட ஒவ்வொரு ஜீவராசிகளுக்குள்ளும் இருக்கின்ற ஆற்றல் அப்படிங்கிறது சிவபெருமான் சமமாக பார்ப்பது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ யாரையும் ஏற்றமாகவோ அல்லது அவர்களை தாழ்வாகவோ பார்க்கின்ற அந்த ஒரு தன்மை அப்படிங்கிறது சிவபெருமானிடம் இருக்காது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்புறம் ஏன் நம்மால் அந்த இறையருளை உணர்ந்து கொள்ள முடியவில்லை அல்லது அவர் காட்டுகின்ற கருணையை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியலைன்னா, நம்ம மனசுக்குள்ள ஒரு பெரிய அரக்கன் ஒளிஞ்சிருக்கான். அந்த அரக்கனை வேரோடு அழிச்சிட்டோம் அப்படின்னா இறையருள் நமக்கு கிடைத்திருப்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அவருடைய அருளானது பூரணமாக நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறதுன்னு தெரிந்து கொள்ள முடியும். அந்த அரக்கனை அழிக்கிறது அவ்வளவு எளிதா அப்படின்னு கேட்டால் அழிக்கலாம். ஆனால் அழிப்பதற்கு நாம் யாரும் தயாராக இல்லை என்பதுதான் உண்மை. யாரப்பா அந்த அரக்கன் திருப்பி திருப்பி அரக்கனுக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்டால், ஞானிய பெருமக்கள் எல்லாருமே சொன்னது, திருமூல பகவானும் சொன்னது, ஆசை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அரக்கன் மனதிலே இருக்கும் வரையிலே இறைவனின் அருள் கிடைத்தாலும் அதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாது. ஆசை என்பதை வேறறுத்த பிறகு நடக்கின்ற எல்லாமே திருவருளால் தான் நிகழ்கிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவ்வளவு எளிதில் இறைவனின் அருள் கிடைத்து விடுமா அப்படின்னா கடினம் தான் இல்லைங்களா. ஆனால் நம்ம செய்கின்ற அந்த வேறிருக்கின்ற ஆசையை வேறறுக்கிறோம் அல்லவா, அதற்கு ஏற்ப நமது மனதிற்குள்ளே இறைவனை தரிசிக்க முடியும் அப்படிங்கிறத தான் சொல்லுவாங்க.
நம்ம பலவித பூஜைகளை செய்தாலுமே, ஏன்னா நிறைய பூஜை புனஸ்காரங்களை நாம் செய்து கொண்டிருப்போம். ஏன்னா ஆச்சாரிய பெருமக்கள் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். இந்த நோய் தீர இந்த பூஜை, இந்த கஷ்டம் போக இந்த பூஜை அப்படின்ட்டு தாந்திரீக பெருமக்கள் நிறைய சொல்லுவாங்க. இந்த தாந்திரீகங்களை செய்தால் நமது கஷ்டமெல்லாம் நீங்கி போகும் அப்படின்னு நிறைய சொல்லிக்கிட்டே இருக்காங்க இல்லையா? அப்போ அதில் எல்லாம் இறைவனுடைய அருளானது கிடைக்குமா அப்படின்னா, தாந்திரீகம் என்பது நாம அதை வேண்டும் என்று கேட்டு பெற்றுக்கொள்வது பிரபஞ்சத்தில் உள்ள ஆற்றல்களிடமிருந்து. அதை இல்லை என்றோ இருக்கு என்றோ சொல்வதற்கு அடியேன் இல்லை. ஏன்னா அதாவது அவர் ஒவ்வொரு உணர வேண்டும். அடியேன் கூறுவது திருவருளை உணருங்கள் அப்படிங்கிறது தான். அந்த உயர்வான பக்தி, உயர்வான பூஜை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா, உள்ளமானது ஒன்றி மனமானது ஒரு நிலையிலே இருந்து நாம் செய்கின்ற பூஜை. அது எதுவாயினும் சரி, நீங்கள் அபிஷேகம் பண்ணணும், ஹோமம் பண்ணணும், இது மாதிரியெல்லாம் பண்ணணும்லாம் கூட இல்லை. அது இயன்றவர்கள் செய்கிறார்கள் அப்படின்ட்டு போயிடலாம். ஆனால் நம்ம இறைவனை பூஜிக்கணும்னு நினைப்போம் இல்லையா? ஒரு எளிதில் ஒரு தண்ணீர், அதே போல் வில்வம் ரெண்டு இருந்தால் போதும், பூவும் நீரும் இருந்தால் போதும் இறைவனை மகிழ்விக்க. அதை நாம் சமர்ப்பிக்கும் போது எப்படி இருக்கணும் அப்படின்னா, தெளிவான உள்ளத்திலே இருக்க வேண்டும். உள்ளம் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும். மாறுபட்ட சிந்தனைகள் அங்கு இருத்தல் கூடாது. இறைவன் மட்டுமே அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் பூவையும் நீரையும் நாம் சமர்ப்பித்தோமே எனில் கண்டிப்பாக அது உயர்ந்த பூஜையாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உள்ளம் அப்படிங்கிறது ஒருநிலைப்பட்டு விட்டது, அது ஒடுங்கி விட்டது அப்படின்னா அந்த உள்ளத்தை கட்டுப்படுத்திய ஒருத்தருக்கு துன்பம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் இருக்காதுன்னு திருமூலர் ஐயா ரொம்ப எளிதாக குறிப்பிடுவாங்க. பெரும்பாலும் இறைவனை பூஜிப்பதற்கோ இறைவனை நினைப்பதற்கோ பகல் இரவு அப்படிங்கிற வேறுபாடு எப்பொழுதுமே கிடையாது. எந்த நேரமாக இருந்தாலும் அவருடைய திருநாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கின்றோம், அவரை பூஜித்து கொண்டே இருக்கின்றோம். அப்படிங்கும் போது அப்பதான் அவருடைய அருமையை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இங்கே நிறைய பேர் உணர்ந்திருப்பாங்க. ஆனால் நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, சாமி கும்பிட்றதுக்கு எனக்கு நேரம் இல்லைங்க, கோயிலுக்கு போகிறதுக்கு என்னால் முடியவே முடியலைங்க, நிறைய தடுதல் ஏற்படுது, இந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. இது எல்லாமே அது மனதுக்குள்ளே ஏற்படுகின்ற கட்டுப்பாடு. இன்றைக்கி ஏன் போகணும், இன்னொரு அரை மணி நேரம் ஆகும் போயிட்டு வர்றதுக்கு, நாளைக்கு போய்க்கலாமே அப்படின்னு அந்த மனசு நினைக்க ஆரம்பிச்சிருது. உண்மையாக நேரம் இல்லாமல்லாம் இல்லை, நம்ம போகணும்னு நினச்சா அந்த ஆலயத்திற்கு போயிருக்கலாம். இன்றைக்கி சிவபெருமானை வழிபடணும்னு நினச்சா கண்டிப்பாக வழிபட்டுடலாம். அது முடியலே நம்ம சொல்கிறோன்னா அது தேவையில்லாமல் சொல்லக்கூடிய ஒரு காரணமே தவிர அது இறைவன் எப்பொழுதுமே நம்மை தடுப்பது இல்லை. இன்னொன்று, ஆற்றல் அப்படிங்கிறது விதிக்கப்பட்டிருப்பது போல் நடப்பது. நம்ம ஒரு ஆலயத்திற்கு போகணும் அப்படின்னாலும் அது அவர் எழுதியிருக்கணும், அப்போ தான் உள்ளே போக முடியும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அவர் எழுதியிருக்கார் நம்ம வருவோம் அப்படின்ட்டு. ஆனால் நம்ம மனசு இருக்கே, இந்த இன்னைக்கு ஒரு 7 மணிக்கு தொலைக்காட்சி வந்துட்டு நம்ம போட்டோன்னா உள்ள அந்த நாடகம் ஓடும், இந்த நாடகம் ஓடும், அந்த பாட்டு ஓடும், இந்த பாட்டு ஓடுன்ட்டு நம்ம மனசுக்குள்ளே திருப்பி திருப்பி ஓடிட்டு இருக்குமே தவிர, இந்த ஆலயத்திற்கு போனால் இறைவனுடைய திருநாமத்தை சொல்லலாம், இறைவனை நினச்சி ஜபம் பண்ணலாம், தியானம் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் ஓடாது. காரணம் என்னன்னா, சுத்தமாக நம்ம மனசு எங்கே மயங்கி கிடக்குது அப்படின்னா, இந்த உலக வாழ்க்கை அப்படின்னு இருக்கு இல்லையா, ஆடம்பர வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே மயங்கி கிடக்கிற அந்த மனசை தட்டி எழுப்புறது அவ்வளவு எளிதல்ல. அதுக்கு திருவருள் வேண்டும். திருவருள் கட்டாயமாக வேண்டும். அப்பனோட மந்திரத்தை ஒரு தரக்க சொல்றதுனாலும் சரி, அப்பனோட உத்தரவு இல்லாமல் சொல்ல முடியாது. அப்பன் ஆலயத்திற்கு போகணுன்னாலும் சரி, அவருடைய அருள் இல்லாமல் உள்ளே போக முடியாது. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். இருந்தாலும் நம்ம இந்த இடத்துல சொல்கிறது என்னன்னா, நம்ம உள்ளமானது உயர்வாக இருக்கணும். பகல் இரவுன்னு பார்க்கக்கூடாது. எந்த நேரமாக இருந்தாலும் அப்பனுடைய பெருமையை பேசிக்கிட்டு இருக்கணும், அப்பனை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல மனமானது ஒரு உயர்வை பெறும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். எப்பவுமே மறக்காமல் இருக்கிற மனம்தான் உயர்வு பெறும். எந்த ஒரு விஷயத்தையும் சரி, எந்த ஒரு விஷயத்தையுமே மனமானது மறக்காமல் இருக்க வேண்டும். ஏன்னா நல்லதை ஏதாச்சும் யாராச்சும் கெடுதல் செஞ்சிருந்தா மறந்துருங்க. ஏன்னா அதை மனசில் தூக்கிக்கிட்டு இருந்தோம்னா அதை நினச்சி நினச்சி வாழ்க்கை பாதி அழிஞ்சு போயிடும். நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அற்புதமானது. அதில் ஒவ்வொரு நேரமும் பொக்கிஷமானது. அதை உணர்ந்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த வாழ்க்கையானது சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் இறைவனால் கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கை இறைவனை நினைப்பதற்கு கொஞ்ச நேரம் கண்டிப்பாக செலவிடணும். அது பகல் இரவு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. 5 மணிக்கு போய் சாமி கும்பிட்றது, மாலை 6 மணிக்கு விளக்கேற்றுறதுனா கிடையாது. எந்த வேலையாக இருந்தாலும் அப்பனோட மந்திரத்தை சொல்லலாம், அப்பனை நினைக்கலாம். நினச்ச மாட்டில் வந்து தலைமாட்டில் நிற்பார். அதனால் அதை பற்றியெல்லாம் கவலை இல்லாமல் சிவபக்தி செய்கிறாங்க இல்லையா, அந்த இடத்துல தான் அந்த உயர்வான ஒரு உணர்வை வந்து நம்மளால் பெற முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க.
இறைவனை அடைதல் அப்படிங்கிற எண்ணம் மனதுக்குள்ளே வரவே மாட்டேங்குது அப்படின்னு தோணுதா நம்ம மனசில்? கண்டிப்பாக. ஏன் அப்படின்னா, ஒரு நேரத்தில் இறை சிந்தனையிலே இருக்கேன், ஒரு நேரத்தில் இந்த நிகழ்காலத்தில் நிகழக்கூடிய விஷயங்களையும் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களையும் கற்பனை செய்து கொண்டிருக்கின்றேன் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி மனித வாழ்க்கையே போயிட்டுருக்கு. இப்போ இதில் இறைவனை அடைய வேண்டும் என்ற எண்ணம் ஒரு 24 மணி நேரத்தில் ஒரு 2 மணி நேரம் வருது. மீதி இருக்க 22 மணி நேரமும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை பற்றின சிந்தனையிலே இருக்கிறது. இப்போ என்னால் இறைவனை அடைய முடியுமா, இறைவனை உணர முடியுமா, இறைவனை சரணடைய முடியுமா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது. அதில் எந்த மாறுபட்ட கருத்துமே கிடையாது. இப்போ நம்ம வாழ்க்கையில் ஒரு விஷயம் தேவை அப்படின்னு நினச்சா, தேவைன்னு நினச்சா என்ன பண்ணுவோம்? இப்போ நல்ல பசி எடுத்துருச்சு, பசி சாப்பிட்டே ஆகணும். நீங்கள் எங்கே போனாலும் உணவில்லை, வேலை செய்ய நான் சாப்பாடு போடுறேன்னு சொல்கிறாங்க.
இதுவரையில் நீ வேலையே செஞ்சதில்லை, அப்போ வேலை செய்யாமல் சாப்பிட்ற முடியுமா? கிடையாது. வேலை செஞ்சே ஆகணும், சாப்பிட்டாகணும். இப்போ பசி எடுத்தது அப்படின்னா தான் இந்த உடலானது உணவை தேடும். நீங்கள் இப்போ இந்த மழை காலம் குளிர்காலத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உடலானது மந்த நிலையில் இருக்கும்போது நீங்கள் உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணமே பெரும்பாலும் தோணாது. தண்ணி குடிக்கணும்னு தோணாது. எப்போ தண்ணி குடிக்கணும்னு தோணுது அப்படின்னா எப்போ தாகம் எடுக்கின்றதோ, உடலுக்கானது அந்த நீர் தேவைப்படுகிறதோ அப்போ தான் நம்ம தண்ணியை குடிப்போம். எப்போ உடலானது அந்த பசியில் வாடுகிறதோ, அதுக்கு மேலே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பசியில் வாட ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம வந்து சாப்பிட போவோம். இது வந்து இயல்பான ஒரு விஷயம். இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வாழ்க்கையில் நல்ல சுக போகங்கள்ல இருக்கோம், இல்லை துன்பப்பட்டுட்டு இருக்கோம், ஏதோ ஒன்று உங்கள் மனசு எங்கே உழண்டுகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சுகபோகங்களையும் துன்பங்களிலையுமே உழண்டு கொண்டிருக்கிறது. அப்படிங்கும் போது இறைவனை நாம் சரணடைய முடியுமானா கட்டாயமாக முடியாது, கட்டாயமாக முடியாது. ஏன் அப்படி சொல்கிறோம்? எப்பவுமே ஒரு தாகமானது இருக்கின்ற பட்சத்தில், எப்போதுமே தீராத பசியானது அங்கு இருக்கின்ற பட்சத்தில் தான் நாம் எதையுமே நாடி செல்ல முடியும். இப்போ பசியே இல்லைன்னா சாப்பாட்டை நாடி போக மாட்டோம், தாகமே இல்லைன்னா தண்ணியை நாடி போக மாட்டோம். அதே போல அருட்தாகம் இல்லை என்றால் இறைவனை நாடி நாம் செல்ல முடியாது. ஏதோ பேருக்கு கோயிலுக்கு போகலாம், எல்லாரும் சாமி கும்பிட்றாங்கன்னு சாமி கும்பிடலாம், நாலு பேர்த்துக்கு வந்துட்டு நல்ல விதமாக பேசலாம், இது வேணா பண்ணலாமே தவிர அருட்தாகமானது இல்லாத பட்சத்தில் நம்மால் இறைவனை கொஞ்சம் கூட நெருங்க முடியாது, கொஞ்சம் கூட நெருங்க முடியாது. நிதர்சனமான உண்மை. உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கா இல்லையான்னு யோசிச்சு பாருங்க. ஆரம்ப காலகட்டத்தில் கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வந்திருப்போம், நம்மளுக்கு ஒன்றுமே தோணிருக்காது. ஏதாச்சும் ஒரு நேரத்தில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில இறைவன் எப்படிப்பட்டவர் தெரிஞ்சுக்கணுமே அப்படிங்கிற ஒரு ஏக்கமானது நம் மனதிலே தோன்றியிருக்கும். அப்போ நம்ம இதுவரையில எப்படி பார்த்துருக்கோம் அப்படின்னா சிலை வடிவமாக, திருமேனி வடிவமாக பார்த்துள்ளவர்கள் இப்பொழுது அந்த சிலையை வந்து கூர்ந்து நோக்க ஆரம்பிப்போம். இதில் எப்படி அந்த இறை சக்தியானது இருக்கும்? அப்போ அறிவியல் பூர்வமாக தேட ஆரம்பிச்சிருப்போம். இல்லை நம்ம முன்னோர்கள் சான்றோர்கள் மூலமாக சில விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவா ஏற்பட்டிருக்கும். அதன் வாயிலாக நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டிருப்போம். அந்த விஷயங்கள்ல உங்களுக்கு திருப்தி ஏற்பட்டிருக்குமானா திருப்தி ஏற்பட்டிருக்காது. ஏன்? அந்த மனசு அதை ஏற்றுக்கொண்டிருக்காது. உண்மை என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த தாகம் வந்து விட்டவர்களுக்கு இத்தனை பேர் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளாது. அனுபவபூர்வமாக உணர வேண்டும் என்ற எண்ணம் அங்கு இருந்திருக்கும். அப்ப அதற்கு என்ன பண்ண வேண்டும்? அப்ப அதற்கான தாகம் ஏற்படும். அப்ப ஒரு நல்ல குருவாகப்பட்டவர் தேவைன்னு குருவை நாடி சென்றிருப்போம், குருவை நாடி சென்றிருப்போம். அப்ப ஒரு குருவை நம்ம நாடி செல்கின்றோம் அப்படிங்கும் போது அந்த இடத்துல அவருடைய வழிகாட்டுதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக அமைய பெற்றிருக்கும். இறைவனை தேடுதலில் எது முக்கியமான பங்காற்றி இருக்கும் என்றால் அந்த குருவின் தேடல் அப்படிங்கிறது. இப்ப இறைவனை அடைவதற்கு குருவோட துணை இருந்தால் மட்டும் போதுமானா? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், குருவாகப்பட்டவர் வழிகாட்டுவார். குருவாகப்பட்டவர் உங்களுக்கு வந்துட்டு எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்று வழிகாட்டுவார். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனா மீண்டும் சொல்வது, உனக்குள் அந்த தாகம் இல்லாத வரை, இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும், இறைவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற தாகம் உனக்குள் இல்லாத வரை யார் வழிகாட்டினாலும், யார் கை நீட்டி உணர்த்தி காட்டினாலும் நம்மால் இறைவனை உணர முடியாது. நம்மால் இறைவனை உணர முடியாது. அப்ப இறைவனை உணர்வதற்கு என்ன தேவை அப்படின்னு சொன்னோம்னா, அந்த அருட்தாகமானது தேவை, அந்த தீராத பசியானது தேவை, எந்த நேரமும் இறைவனை பற்றியே சிந்தித்திருக்கக்கூடிய அந்த ஆற்றலானது தேவை. அப்ப எந்த வேலையும் செய்ய வேண்டாம், எந்த வெட்டியும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது பொருள் அல்ல. நீங்கள் செய்கின்ற எல்லா வேலையிலும் இறைவனை காண வேண்டும். நிகழ்கின்ற எல்லா நிகழ்ச்சிகளிலும் நாம் இறைவனை காண வேண்டும். எல்லாத்திற்குமே அடிப்படையார் சிவபெருமான். அவர் பார்த்து நடத்தி வைக்கிறார் ஐயா. அவர் பார்த்து இதையெல்லாம் நடத்தி வைக்கின்றார். அவர் இல்லாமல் அணுவும் அசையாது அப்படிங்கிறத ஒவ்வொரு நிமிஷமும் நாம் செய்கின்ற வேலையில் கண்ணும் கருத்துமாக கவனித்து கவனித்து செய்கின்றோம் என்றால், அந்த இடத்திலே இறைவன் இருப்பதை உங்களால் உணர முடிகிறது என்றால், மேலும் மேலும் அவர் இருப்பை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற தாகமானது ஏற்படுகிறது என்றால் மட்டுமே இறைவனை நாடி உங்களால் செல்ல முடியும். இறைவனை நாடி உங்களால் செல்ல முடியும். மாறாக நாம் செய்கின்ற வேலையை ஏனோ தானோ என்று கடமைக்கு செய்கின்றோம் என்றால் அந்த வேலையிலே இறைவனை உங்களால் உணர முடியாது. நடப்பவற்றை எல்லாம் தான் தான் நடத்துகின்றேன், தான் தான் இந்த நிகழ்விற்கு காரணம் என்ற மமதையை கொண்டு நாம் அதை பார்க்கின்றோம் என்றால் கண்டிப்பாக அந்த இடத்தில் இறை சக்தியோ இறைவனையோ உணர முடியாது. அவருடைய இருப்பையும் அந்த இடத்திலே உணர முடியாது. இது சத்தியமான உண்மை. இது ஏனோ தானோ என்று சொல்வதில்லை. நீங்கள் எந்த ஒரு சிறிய செயல் செய்தாலும், இப்போ சைக்கிள் ஓட்டி பழகிறீங்க, இப்போ ஆரம்பத்தில் வந்து சைக்கிளை நேராக உங்களால் ஓட்டி இருக்க முடியுமா அப்படின்னா கிடையாது. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் பயிற்சி செய்து செய்து அந்த சைக்கிள் வந்துட்டு நேராக செல்வது எப்படி அப்படிங்கிறத அறிந்து கொண்டு அதிலே வந்துட்டு தடுமாறாமல் நீங்கள் ஓட்டுங்கிறீங்க இல்லையா? தடுமாறாமல் ஓட்ட ஆரம்பிச்சிடறோமா இல்லையா? இதோட செயல்பாடு அப்படிங்கிறது அறிவியல் பூர்வமாக விளக்க முடியும். அறிவியல் பூர்வமாக இந்த என்னது நீங்கள் எப்படி சைக்கிள் ஓட்டுனீங்க கீழே விழுகாமல் அப்படிங்கிறத நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியும் அல்லது உணர்த்த முடியும். ஆனால் இந்த விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இந்த ஆற்றலை உண்டு பண்ணியது யார்? இப்போ புவியீர்ப்பு விசையின் காரணமாக சில பொருள் மேலே இருந்து கீழே விழுகிறது. இப்போ இந்த சைக்கிள் ஓட்டும் போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிலைத்தன்மை, இந்த பேலன்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தன்மை அங்கே இருக்கும்போது தான் சைக்கிளை நேராக ஓட்ட முடியுது. சரி, இந்த ஆற்றலை இந்த பிரபஞ்சத்திலே உண்டாக்கியது யார்? இந்த ஆற்றலை மனிதர்க்குள் கொடுத்தது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அது ஒன்றும் தானாக வந்திருக்க போவதில்லை. நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம், இயற்கை, பிரபஞ்சம் அப்படின்னு நிறைய விஷயத்தை நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனால் அதை எல்லாம் கொடுத்தது யார், அதை இங்கே உருவாக்கியது யார் அப்படிங்கிற கேள்விக்கு யாரிடமும் பதில் இருக்காது. இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் வரும் பொழுது, அது ஒரு தாகமாக மாறும் பொழுது, இப்போ விண்வெளியை பற்றி ஆராய்ச்சி செய்கிறார்கள், விண்வெளியிலே கோள்களின் இயக்கங்கள், இதை பற்றி ஆராய்பவர்களுக்கு நன்றாக தெரியும். இப்படி ஒரு படைப்பு எந்த மனிதனாலும் படைக்க முடியாது.
இப்படி ஒரு படைப்பை எந்த மனிதனாலும் படைக்க முடியாது. அதை படைத்தவர் எப்படிப்பட்டவர் என்ற அந்த நாட்டம் அப்படிங்கிறது அவர்களுக்குள் இயல்பாகவே இருக்கும். அறிவியல் பூர்வமாக பார்த்தாலும் the source of creation அப்படிங்கிறத பற்றி எப்போதுமே அவர்களுக்குள் ஒரு தேடுதல் இருந்து கொண்டே இருக்கும். சாதாரண மனிதர்களாகிய நம்மிடம் அது இருப்பது இல்லை. மாறாக அதை பற்றிய தேடுதலை நாம் ஆரம்பிக்கின்றோம் என்றால், இந்த பொருள் எப்படி உண்டாயிருக்கும், இவை எப்படி நகர்கிறது, இதற்கு எடையில்லா தன்மையை யார் கொடுத்தது, இந்த புவியீர்ப்பு தன்மை அப்படிங்கிறனா என்ன, அது எதற்காக யார் கொடுத்திருப்பார், அது ஏன் ஒவ்வொரு இடங்களில் மாறுகிறதா மாறவில்லையா, இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கிறது. இத்தனையும் யோசித்து நாம் சிற்றறிவுக்கு எட்டியவாறே இத்தனை கேள்விகள் வருகிறதே, இதையெல்லாம் தாண்டி இந்த பிரபஞ்சத்திலே இருக்கின்ற பல பல கேள்விகள் இருக்கின்றன. அத்தனை கேள்விகளுக்கும் விடையை கண்டு அந்த ஆற்றலை உண்டு பண்ணியிருக்கின்றார் என்றால் அவர் எப்படிப்பட்டவராக இருக்க முடியும்? அவர் எப்படிப்பட்டவராக இருக்க முடியும் என்று சிந்தித்து பாருங்கள். அப்படிப்பட்டவரை நாம் அடைய வேண்டும் என்றால் இந்த அருட்தாகம் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. அவரை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற தாகம் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. வீணே பேசி நேரத்தை கழிக்கலாம், வீணே செயலை செய்து நேரத்தை கழிக்கலாமே தவிர, அந்த தாகமானது ஏற்படும் பொழுது ஒன்று குரு மூலமாகவோ இல்லை இறைவனே உங்களுடன் நேரடியாக தொடர்பு கொண்டோ நீங்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு அதற்கான விடயங்களை உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு அதில் கொஞ்சம் கூட சந்தேகப்பட வேண்டாம். கண்டிப்பாக கொடுப்பார். அவ்வளவு பெரிய அருட்கொடை இறைவனின் கருணை அப்படிங்கிறது. அப்ப அதன் வாயிலாக நாம் செயல்படும் போது நாம் என்ன நினைத்தோமோ என்ன கேட்டோமோ அது நமக்கு கிடைக்கும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. ஓம் நம சிவாய.